Hello viewers, welcome to Investment Mantra channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் வந்து senior citizen savingschemes, அதாவது SCSSன்னுவாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருகாமையில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த வேர்ட்லேயே இருக்குது அதுக்கான அர்த்தம். பொதுவாக வந்து இந்த ஸ்கீம்ஸ் வந்து சீனியர் சிட்டிசனுக்கு தான். இது எங்கெங்கே அவைலபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று பேங்க்கில், இன்னொன்று வந்து போஸ்ட் ஆஃபீஸில், இந்த ரெண்டு இடத்துலையுமே அவைலபிள். பொதுவாக பேங்க்ன்றப்ப வந்து பொதுத்துறை பப்ளிக் செக்டார் பேங்க்ஸில் இது அவைலபிள். ஸோ இது என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் எல்லாருக்குமே தெரியும், டெபாசிட்ஸ், பேங்க் டெபாசிட்டை பற்றி நல்லா தெரியும். இந்த பேங்க் டெபாசிட்டில் கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டை விட இதில் கட்டாயம் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கூட. ஸோ இன்றைய தேதிக்கு பார்த்தீங்கன்னா இதில் இன்ட்ரெஸ்ட் வந்து 8.2% கொடுக்குறாங்க ஒன்லி சீனியர் சிட்டிசன்ஸுக்கு. இது வந்து 100% கேரண்டட் ரிட்டர்ன். இப்போ பேங்க்கே இருக்குனாலும் பேங்க் திவால் ஆகிடுச்சு, பேங்க்ரப்சி ஆகிடுச்சுன்னா வந்து அந்த insurance வந்து ஒரு 5 lakhs தான் கவர் ஆகும். ஆனால் இது வந்து ஃபுல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ன்றதுனால வந்து ஃபுல் அமௌண்ட்டும் கவர் ஆகும். அது ஒரு பெனிஃபிட். அதேமாதிரி வந்து டேக்ஸ் பெனிஃபிட்ஸ், அதாவது 80Cயில் வந்து இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து நம்ம காட்டிக்கலாம் அப் டு 1.5 lakhs வரைக்கும் பெர் இயருக்கு. இந்த ஸ்கீம்ஸ்க்கான மினிமம் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் ஒரு 30 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம வந்து இதில் டெபாசிட் பண்ணிக்கலாம். இந்த டேர்ம் பீரியட் பார்த்தீங்கன்னா வந்து 5 வருஷம். அதுக்கு பிறகு வந்து ஒரு 3 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம் இந்த ஸ்கீம்ஸில். ஸோ உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து எப்போ கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குவார்ட்டருக்கும், அதாவது ஒவ்வொரு 3 மாதத்துக்கும் இடையில நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருவாங்க. ஸோ அதை வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து அவங்களுடைய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸாகவோ இல்லை மற்ற எக்ஸ்பென்ஸுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். சீனியர் சிட்டிசனாக நீங்கள் வந்து இது ஒரு ரொம்ப உத்தரவாதமான ஸ்கீம். பொதுவாகவே வந்து இப்போ மார்க்கெட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா யங் ஏஜில் நல்லா இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஏஜ் ஆக ஏஜ் ஆக நம்மளுடைய ரிஸ்க் ஃபேக்டர் குறைக்கணும். அப்போ ரிஸ்க் ஃபேக்டர் குறைக்கும் போது இதுமாதிரி வந்து senior citizen savings scheme bank டெபாசிட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு ரெகுலரான விஷயங்கள் தான். ஸோ பேங்க் டெபாசிட்டை விட வந்து நமக்கு கூட கிடைக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன் கிடைக்கக்கூடிய இடம் வந்து தான் இந்த seniorcitizenssavingschemes. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் இப்படியே இருக்குமா அப்படின்றா கட்டாயமாக கிடையாது. இது வந்து சப்போஸ் வந்து இன்ஃப்ளேஷன் அதிகமாகி இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பேங்க்கில் ரைஸ் பண்ணாங்கன்னா இங்கேயுமே இன்ட்ரெஸ்ட் ரேட் ரைஸ் ஆகும். சப்போஸ் வந்து பேங்க்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறையுது, ரொம்ப குறையுது, வீழ்ச்சி அடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேயுமே குறையிறதுக்கு தான் இருக்கும். எல்லாமே இந்த விலைவாசிக்கு ஏற்ப தான் வந்து இந்த ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதாவது இந்த இன்ஃப்ளேஷன் சொல்லுவாங்க. அதாவது இயர் ஆன் இயர் இப்போ வந்து ஒரு இன்றைக்கி 100 ரூபா இருக்குது, அது ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் கழிச்சுன்னா அந்த 100 ரூபாய்க்கு நீங்கள் இன்றைக்கி என்ன வாங்குறீங்களோ அதே வேல்யூ வாங்க முடியாது. அதான் அந்த இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்ல வராங்க. ஸோ கட்டாயமாக சீனியர்ஸ் ஆகிய நீங்கள் வந்து இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் சேவிங்ஸ் ஸ்கீமை பேங்க்லேயோ அல்லது வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ கேட்டு அதோட டீட்டெயில்ஸை கேட்டு நீங்கள் வந்து பயன்பெறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye viewers.